ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் ஒரு பிரயோசனமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னென்னு சொன்னால், எல்லாருக்குமே வந்து கடன் பிரச்சனையால் வந்து அவதிப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கோடான கோடி கடனை அடைக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெருமாள் மந்திரம் இருக்குங்க. இதை வந்து நீங்கள் சொல்லணும், அது என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து நாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். தொடர்ச்சி இந்த ஆன்மீகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து ரொம்ப பிரயோசனமாக அமையும். வாங்க நாம் ஆன்மீகத்துக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது கோடான கோடி கடன் அடைய வேண்டுமா, வாங்கிய கடனை வந்து திருப்பி கொடுக்க முடியாமல் நிம்மதியை இழந்து தவிப்பவர்களுக்கு இந்த மந்திரம் வந்து ஒரு வரப்பிரசாதம்னு தான் சொல்லணும். எவ்வளவு வந்து எளிமையான மந்திரம், இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து எங்கே தேடினாலுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆகவே வந்து இந்த பதிவில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து படித்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். தினமும் வந்து காலையில் வந்து மந்திரத்துக்கு பிறகு வந்து சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் சொன்னீங்கன்னாலே போதும், பெருமாள் உங்களுக்கு வந்து கோடான கோடி செல்வங்களை வந்து வாரி கொடுப்பார். கடன் சுமையை வந்து முற்றிலுமாக படிப்படியாக குறைத்து விடுவார். உங்கள் பிரச்சனைகள் வந்து விரைவாக தீர்க்க வந்திருக்கக்கூடிய அந்த மந்திரம் என்ன, அந்த மந்திரத்தை நாம் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்வோம் வாங்க. அதாவது தினமும் காலையில் எழுந்து சுத்தமாக வந்து குளித்து விட்டு பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி சுவாமிக்கு வந்து ரெண்டு கல், அதாவது கல்கண்டை வந்து நெய்வேத்தியமாக வைத்துட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்வது வந்து சிறப்பு. அதிலும் வந்து குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெருமாள் முன்பு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்றாலே இரட்டிப்பு வந்து மடங்கு பலன் அல்ல, அதாவது இருநூறு மடங்கு பலன் வந்து உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாடு இருக்கிறதுன்னு சொன்னால் பசு தொழுவம் வந்து இருக்கிறது இல்லையா, பசு தொழுவம் வந்து இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்துல அமர்ந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். முடிந்தால் வந்து பசுமாட்டிற்கு பின்புறம் வந்து கையை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் வந்து எல்லோரும் வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க. சில பசுக்கள் வந்து எட்டி உதைத்து விடும். நல்ல பழக்கமுள்ள பசு, முட்டாத மாடு என்று சொன்னால் இதை வந்து நீங்கள் பின்பற்றலாம். சரி, நான் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது ஓம் யஷ்ராஜாய நமக. அதாவது திரும்பி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஓம் யஸ்ராஜாய நமக. ஸோ இந்த மந்திரம் தான், இவ்வளவு தான், ஒரு வரி மந்திரம் தான். நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லும்போது வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்கும். அதாவது கடன் சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். வருமானத்திற்கு தேவையான அத்தனை வழிகளையும் வந்து அந்த பெருமாள் வந்து உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். குருவாயூரப்பன் புகைப்படம் இருந்தால் கூட இந்த சுவாமியின் முன்பு வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். பூஜை அறையில் விளக்கேற்றி வந்து கல்கண்டு நெய்வேத்தியம் வைத்து கூட இந்த மந்திரத்தை சொல்லி இறுதியாக வந்து தூப தீப ஆராதனைகள் காண்பித்து வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும். எவ்வளவோ இன்னல்கள் வந்து வாழ்க்கையில் தீர்க்க முடியாமல் அப்படியே வந்து கிடக்கிறது. அதையெல்லாம் இறைவனின் பாதத்தில் வந்து போட்டுவிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்களேன். இன்னல்கள் விலகி இன்பம் உங்கள் வீட்டு வாசல் கதவை வந்து தட்டும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவினோட உங்களோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.